ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
ஏன் அன்பு குழந்தையே, உன்னை காண நான் ஷீரடியில் இருந்து ஓடோடி வந்திருக்கிறேன். என்னுடைய செல்ல குழந்தையை பார்த்துவிட்டு என்னுடைய தரிசனமும் உனக்கு தந்துவிட்டு பிறகு செல்லலாம் என்ற உத்தேசத்தில் வந்தேன். ஆனால் நான் பார்த்ததில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான வாழ்க்கையாக அமையவில்லை என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் எடையளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. தேவையில்லாததை யோசித்துக் கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் தேவையில்லாததாக ஆகிவிடும். வாழ்க்கை பயணத்தில் துயரங்களை கண்டு அஞ்சாதே. உன் வாழ்க்கை எங்கே போகிறது என்று தெரியாத பட்சத்தில் அது மிகப்பெரிய சோதனையாகத்தான் இருக்கும். இந்த பயணம் உனக்கு நரக வேதனையை கொடுக்கலாம். ஆனால் நீ போய் சேரும் இடம் சொர்க்கமாய் அமையும்.
எந்த சூழ்நிலையாயினும் எல்லோர் இடத்திலும் அன்பு செலுத்தி தேவையான உதவிகளை செய்து பார். வாழ்க்கை இனிக்கும். எந்த ஒரு செயலிலும் முழுமையாக ஈடுபாட்டுடன் செய். அப்பொழுதுதான் அந்த செயல்களை குறித்து உனக்கு பின்னாளில் எந்த ஒரு வருத்தமும் இருக்காது. உன்னை சுற்றி உள்ளவர்கள் கூறுவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அது உண்மையா பொய்யா, நற்செயலா அல்லது தீங்கு விளைவிக்குமா என்று நிதானமாக யோசித்து அறிந்து செயல்படு. மனதில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு புரிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். வற்புறுத்தலின் மூலம் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. ஆகவே நான் உன்னை கைவிடாமல் இருப்பேன். மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதை போல் தீய எண்ணம் கொண்டவர்கள் எனவே கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுக்குடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். அதற்காக எல்லாவற்றிலும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் கூட போகலாம்.
கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். உன்னை அப்படியே விட்டு விடுவேனா என்ன? உன்னுடைய நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் இருக்கிறேனே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். நீ எந்த காரியத்தை செய்தாலும் எங்கு இருந்தாலும் உன்னை சுற்றி மட்டும்தான் என்னுடைய ஒவ்வொரு நினைவும் இருக்கும். யார் வேண்டுமானாலும் உன்னை உதாசீனப்படுத்தட்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியும் உன்னை ஒதுக்கி வைக்கட்டும். எதையும் பொருட்படுத்தாமல் நீ உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன்னுடைய மனதில் இருக்கும் சங்கடங்கள் அப்படிப்பட்டது. மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக் கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் வாழ்வது? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் இதை வைத்தே நம்மை கீழே தள்ள நினைப்பார்கள் என்று பயம். இந்த பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு நீ என்று ஒரு விஷயத்தை விட்டு வெளியில் வருகிறாயோ அப்பொழுதுதான் உனக்கான நாள் தொடங்குகிறது. இங்கு யாருக்காகவும் யாரும் பிறக்கவில்லை. நம்முடைய தேவைகளுக்கு அந்த இறைவன் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வரவழைப்பார். ஏன் எப்பேற்பட்ட இடத்திலும் தீங்கு இழைக்கும் போது தானே உருவெடுத்து அந்த தீங்கினை தடுக்க வருகிறார். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய் இருக்கும். அந்த நேரம் மனதை மட்டும் தளர விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கூட திரும்பி பார்க்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போக நான் உனக்கு கூறவே இல்லை. சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாறைக்கு மாற்றிவிடும். ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதையெல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படுத்த செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் பார்வையில் நீ எப்பொழுதுமே இருக்கிறாய். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்னை தவிர. இதை உன்னுடைய மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு உன்னுடைய தள்ளாடும் மனதை கையில் பிடித்து கொண்டு வெற்றிக்கான காலத்திற்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள். உன்னை சேருகிற விஷயம் உன்னுடைய கைக்கு தானாக வந்து சேரும். அதுவரை நீ எத்தனை முறை குட்டிக்கரணம் அடித்தாலும் அந்த விஷயம் உனக்கு கிடைக்காது. அதனுடைய நேரம் என்று உன்னிடம் வரவேண்டும் என்று இருக்கிறதோ அந்த நேரத்தில் அந்த நொடியில் உன்னுடைய கைகளில் கிடைக்கும். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் உன்னை வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகிறாய். இது நடக்கும். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்.
வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.